ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு சிப்பி காளான் சிப்பி காளானை வச்சு ஒரு பெப்பர் காளான் ஃப்ரை பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து இரநூறு கிராம் பேக்கெட்டுங்க, இப்போ தான் வாங்கியிருக்கு. இரநூறு கிராம் பேக்கெட் இது. நான் ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்கேங்க. இப்போ இதில் வந்து எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். மொதல் வந்து இதை கட் பண்ணி ஓப்பன் பண்ணிடலாம். சில பேர் வந்து சி சிக்கன், மட்டன், மீன் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப வெஜிடேரியனாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இதை. இதில் வந்து கறியில் என்ன சத்துக்கள் இருக்கோ அதே தாங்க இதில் இருக்குது. பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் செய்த ஒன்று கொஞ்சமாக இருக்கும். நான் அதனால தான் நான் ரெண்டு பேக்கெட்டாக செய் செய்கிறேன் நான் இன்றைக்கி. இது வந்து சிப்பி காளான்னு சொல்லுவாங்கங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கின உடனே செய்யுங்க, ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இதில் ரெண்டு நாள் மூணு நாள் செய் வச்சிருந்து செய்யலான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உடனே நம்ம வந்து செய்கிறது தான் நம்மளுக்கு வந்து எப்போவுமே நல்லது. அதே மாதிரி காளான்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து இது ஒரு கிருமி தான், ஃபங்கஸ். இதை வந்து நம்ம வந்து வச்சு ஸ்டாக் வச்சுலாம் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது இல்லை உடம்புக்கு. வாங்கினவுடனே நீங்கள் செய்ய பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. அதே மாதிரி இதில் வந்து நிறையவே சத்து இருக்குங்க. ஓரளவுக்கு நான் தெரிஞ்சதை சொல்கிறேன். நிறைய பேருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போனாலுமே விட்டமின் டி கம்மியாக இருக்குது, விட்டமின் டி கம்மியாக இருக்குன்னு கொஞ்ச நாளாக வந்து சொல்கிறாங்க. அது அது அந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைக்குங்க. விட்டமின் டி வந்து இதில் அதிகமாகவே இருக்குது. கால்சியம் சத்தம் இருக்குது. ஜீரணம் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லது உடம்புக்கு. நல்லா வந்து ஜீரணம் ஆகும். இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்குங்க. இது சாப்பிட்டிங்கன்னா கொழுப்பையும் குறைக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து வளர்க்குற இடத்துலையே நான் போய் வாங்கினேங்க. அதனால் ரொம்பவே சுத்தமாக இருந்துச்சு. நமக்கு ரொம்ப வந்து ரொம்ப நீட்டாக வந்து க்ளீனாக வச்சு செய்கிறாங்க அந்த இடத்துல. அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் சுத்தமாக கழுவிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு அகல பாத்திரத்தில் போட்டு எப்போவுமே வந்து கழுவுங்க எந்த ஒரு விஷயத்தையும். நல்லா ரெண்டு தண்ணியில் சுத்தமாக கழுவியாச்சுங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இதில் வந்து கீ எதுவும் கட் பண்ணி கீழே போடுறதுக்கெலாம் எதுவுமே இல்லை, அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கொடை மிளகா போட்டு செய்ய போகிறேங்க. இது கடைசியில் போட போகிறது தான். ஒரே ஒரு மிளகா வந்து எடுத்திருக்கேன் நான். இது ஒரு நூற்றம்பது மிளகா இருக்கும். அடுத்து என்ன போடலான்னு சொல்லி பார்ப்போம்.
வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு கால் கிலோ வெங்காயம் வரும். இதை வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பொடியாக அரிய முடியுமோ அரிஞ்சிக்கோங்க. தக்காளி மூணு தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், பழுத்த தக்காளியாக. மிளகுத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் தான் வந்து இதுக்கு ஹைலைட்டு இந்த டிஷ்க்கு. சோம்பு சோம்பு வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, இது வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் ஒரு கடாயை வச்சுட்டேங்க. கடாயை நல்லா காயட்டும். இதில் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிப்போம். கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை வந்து முழுசாக போடாமல் நல்லா வந்து எவ்வளோ பொடியாக வந்து சாப் பண்ணணுமோ சாப் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கடை பொடியாக கட் பண்ணிக்கலாம் கத்திரியில். கருவேப்பிலையே இருக்கிற அளவு இருக்கிற அளவு தெரியாத அளவுக்கு பாருங்கள். எவ்வளோ கருவேப்பிலை வந்து நான் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டேன். ஒன்று கூட வந்து எடுத்து கீழே போடக்கூடாது. இது வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக போட்டுங்க, ரொம்பவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சீரகம் வந்து கருக தேவையில்லை, அப்படியே லைட்டாக வந்து பொ பொரிஞ்சால் போதும். வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா நாலு கைப்பிடி அளவு வெங்காயம் வருதுங்க, அது கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தொக்கா செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே இந்த சைடிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ வந்து பொன்னிறமாக வறுக்க முடியுமோ வறுத்துக்கோங்க. நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். கார மிளகாத்தூள் வந்து நான் இந்த டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் எடுக்க போகிறேங்க. இதில் நல்லா கோபுரமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அதே ஸ்பூனில் மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். எவ்வளோ வெங்காயம் போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது வந்து கம்மி தான். இன்னும் கூட வந்து ஒரு மூணு வெங்காயம் கூட அரிஞ்சு போடலாம். ரெண்டு பேக்கெட்டுக்கு வந்து விலை கம்மி தான் வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். தக்காளியை அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க வெங்காயம். வெங்காயம் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வதங்கும் போது லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். ரொம்பவே வந்து மா அப்படியே வாசனையும் வந்து ரொம்ப கம கமன்னு இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கரெக்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படியே போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு வரும். இதையும் சேர்த்து வதக்கிடலாம்.
இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது அப்படியே கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. வதங்கும் போது தீயை குறைச்சி வச்சுருங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதையும் வதக்கிடுவோம். எண்ணெயில் போடும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெட் சில்லி, இது கார மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இல்லை, கார மிளகாத்தூள். இதை வந்து போட்டுக்கலாம். பார்த்துட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுப்போம். ரெண்டு பாக்கெட்டு இல்லைங்களா, போட்டுடலாம், எல்லாத்தையும் போட்டுடலாம். இந்த மாதிரி எண்ணெயில் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. அந்த மஞ்சத்தூளும் இந்த கார மிளகாத்தூளும் கலக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலரு. பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ இதில் தனியாத்தூள் எடுத்து போட்டுடலாம். போட்டு தக்காளி எடுத்து ஊற்றிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். கொஞ்ச நேரம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதங்கட்டங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜாரில் இஞ்சி பூண்டு அரைச்ச தண்ணியும் அந்த தக்காளி தண்ணியும் சேர்த்து இதுலேயே ஊற்றிடலாம். இதை அப்படியே நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு இந்த பொடியாக நறுக்குன கருவேப்பிலையை போட்டு விட்ருங்க இதுலேயே. இப்படி வந்து எண்ணெயில் போடாமல் இந்த மாதிரி போடும்போது நல்லாவே வாசனையாக இருக்கும். அதோட மருத்துவ குணம் நம்மளுக்கு அப்படியே கிடைக்குங்க. இப்போ அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நடுவில் ஒரு முறை திறந்து கொஞ்சம் கிண்டி விடுவோம். ரெண்டு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும், அதுக்காக தான் நான் திறந்தேன். நல்லா வதக்கி விட்ருங்க. தீயை ஃபுல்லாக வந்து கம்மி பண்ணி வச்சுருங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ காளான் எடுத்து போட்டுடலாம். நல்லாவே வதங்கிடுச்சுங்க. பச்சை வாசனை போகிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த தொக்கு வந்து பண்ணுறோம். இப்போ இதை எடுத்து போட்டுடலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாதுங்க. இந்த காளான்லேருந்தே தண்ணி வரும். அப்படியே வதக்கி விட்டுடலாம்.
நல்லா கிண்டி விட்டுருவோம். இதை நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் போட்டுப்போம். இப்போ தீயை ஜாஸ்தி பண்ணி வச்சுருங்க. பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ இருக்கும். வெந்த பிறகு பாருங்கள் கொஞ்சமாக இருக்கும். நான் தண்ணியே ஊற்ற தேவையில்லை, அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கிண்டு கிண்டிடலாம். இப்போது பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி ஊற்றலை, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? மஷ்ரூம்லேயே தண்ணி நிறையவே விடுங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க மறந்தா மாதிரி கூட. நீங்கள் கிரேவி மாதிரி வைக்கிற மாதிரினா ஊற்றுங்க. இது வந்து கரம் மசால் பவுட்ருங்க. நான் அப்போ வீடியோவில் காட்டலை. ஒரு அரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. கடைசியாக போடும்போது நம்மளுக்கு ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு பாதி ஒரு மூணு நிமிஷம் வந்துருச்சிங்களா? இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த குடமிளகாவை போட்டுடலாம். குடமிளகா வந்து அதிக வேக்காடு வேண்டாம். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா இதுலேயே கிரேவி மாதிரி ஆகிடும். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் அப்படியே வந்து பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். கடைசியாக தான் வந்து மிளகுத்தூளும் சோம்பு தூளும் போடணுங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். குடமிளகாலையும் தண்ணி விடும். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து பார்ப்போம். கூட ஒரு நிமிஷம் போட்டு மூணு நிமிஷம் பார்ப்போம். இப்போ திறந்து பார்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து சோம்பு தூள் எடுத்து போட்டுருவோம். கடைசியாக போடும்போது ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரெண்டாவது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. மிளகுத்தூளும் நீங்கள் வந்து ஒரு நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் கம்மி கூட பண்ணிக்கோங்க. மிளகு ஃப்ளேவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் நிறையவே போடுறேன். ரெண்டாவது ஒரு ப ரெண்டு பாக்கெட்டுன்றதுனால தான் நான் வந்து கார மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பாக்கெட் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அப்புறம் ரொம்ப காரம் ஆகிடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். கொஞ்சம் போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டேன். நல்லா கிண்டி விட்ருவோம்.
நான் கொஞ்சம் ஜூஸியாகவே இறக்க போகிறேங்க. நீங்கள் ட்ரையாக வேணும்னா கூட நீங்கள் ட்ரையாக இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வற்ற விட்டுடலாம். ஆனால் வந்து காளான் வந்து போடுறதுக்கு முன்னே நீங்கள் வந்து தொக்கை வந்து சுக்காவாக ஆக்கிடணும். சுக்காவாக பண்ணுறதா இருந்தால் நான் கொஞ்சம் வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி வந்து ஜூஸியாக இறக்க போகிறேங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. கேஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.